இறை இயேசுவில் அன்பிற்குரிய மன்னன் இந்த நாட்டின் மீது போர் தொடுத்து வருகிறான். இப்போ போர் முரசெல்லாம் கொட்டியாச்சு. இரண்டு நாட்டு படை தளபதிகள், படை வீரர்கள் அரசனின் தலைமையில் போர்க்களத்திற்கு செல்லுகிறார்கள். அங்கே போருக்காக வீரன் என யாரை எண்ணுகிறீர்களோ அவனை வர சொல்லுங்கள், நாங்க ரெண்டு பேரும் மட்டும் சண்டை போடுறோம். சண்டையிட்டு யார் வெற்றி பெறுகிறார்கள் என பார்ப்போம். ஒருவேளை நான் தோற்றுவிட்டேன் என்று சொன்னால் என்னுடைய நாடும் என்னுடைய அரசு முழுவதுமே உங்களுக்கு அடிமை. உங்கள் சார்பாக போட்டியிட வருகிறவன் தோற்றுவிட்டான் என்று சொன்னால் உங்கள் நாடு எங்கள் நாட்டிற்கு அடிமை. இவ்வளவுதான்ப்பா, வேற பெரிய சண்டையெல்லாம் வேணாம், ரெண்டு பேர் நேருக்கு நேராக சண்டை போடுவோம் என சொல்லுகிறான். அப்போ எல்லாரும் யோசிக்கிறார்கள், கலந்து பேசுகிறார்கள். ஆனால் யாரும் போட்டிக்கு முன்வர தயாராக இல்லை. காரணம், அவன் மிக பெரியவனாக மிகச் சிறந்த வீரனாக இருக்கிறான். அவனோட கட்டாயம் போட்டி போட்டா நாம் தோற்று விடுவோம். அப்படி நாம் தோற்றுவிட்டால் நாம் சார்பாக இருக்கிற நம்முடைய நாடும் தோற்று விடுமே என சொல்லி யாரும் முன்வரவில்லை. இப்ப அரசன் கடைசியில ஒரு அறிவிப்பு கொடுக்கிறான். யார் இந்த வீரனோடு போரிட்டு வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்கு என் மகளை திருமணம் செய்து வைப்பேன் என சொல்லி அறிவிப்பு விடுகிறான். இப்ப அந்த நாட்டிலிருந்து ஒரு பையன் வருகிறான். வந்து, அரசே, நான் அந்த வீரனோடு சண்டையிடுகிறேன் என சொல்லி முன்னால் வந்து நிற்கிறான். அரசனுக்கு அவனை பார்த்தா ஆச்சரியம். அவன் மிக சிறுவன், இருந்தாலும் நான் அவனோடு போரிடுகிறேன் என சொல்லி போருக்கு தயாராகிறான். சரி, இந்த கதையை எப்படி நிப்பாட்டிக்கிறேன்? இந்த கதையை ஏற்கனவே கேட்ட மாதிரி இருக்குதா இல்ல புதுசா இருக்குதா? தாவீது கோலியாத்து எல்லாருக்கும் இந்த கதை தெரியும்ல? கதை தெரியாதவங்க யாராவது இருக்கிறீங்களா? தாவீது கோலியாத்து கதை எல்லாருக்கும் தெரியும் தானே? எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் திருப்பி நான் சொல்லுவேன். ரைமிங்கா டைமிங்கா எனக்கேற்ற மாதிரி நான் சொல்லுவேன். ஆனால் இப்போ இல்லை, பிரசங்கத்தோட கடைசியில மீண்டும் கதையை சொல்லுவேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போதான் பிரசங்கத்தை தொடங்குறேன், சரியா? இது முன்னுரை தான், மறையுரை இப்போதான் தொடங்குறேன். அதனால இப்ப இருந்து மணியை பாருங்க, சாமியார் எவ்வளவு நேரம் பிரசங்கம் வைக்கிறாருன்ட்டு. அதனால இப்பொழுதுதான் என்னுடைய மறையுரையை முறைப்படி தொடங்குகிறேன். அன்பிற்குரியவர்களே, வானிலிருந்து நம்மை மீட்க இறங்கி வந்த நம் பாலன் இயேசுவினுடைய பிறப்பு பெருவிழாவை நாம் இன்று மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறோம். உண்மையிலேயே அவர் மேலிருந்து தான் இறங்கி வந்தார். இன்னைக்கும் நம்ம கோயிலே மேலிருந்து தான் வந்தார். எனவே அப்படி நம்மை மீட்க பாலனாக பிறந்திருக்கிற நம் ஆண்டவர் இயேசுவினுடைய பிறப்பு பெருவிழா வாழ்த்துக்களை உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் கரங்களை தட்டி நம்முடைய மகிழ்ச்சியை நாம் பகிர்ந்து கொள்வோம்.
இயேசுவினுடைய இந்த பிறப்பு பெருவிழா நமக்கு நிறைவான அருளையும் ஆசிரையும் நாம் விரும்பி தேடக்கூடிய எல்லா வரங்களையும் நமக்கு தர வேண்டும் என சொல்லி இந்த திருப்பலியில் உங்களுக்காக நானும் தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுகிறேன். அன்பிற்குரியவர்களே, இயேசுவினுடைய பிறப்பு பெருவிழா என்பது மிகவும் மகிழ்ச்சியான ஒரு விழா. கிறிஸ்துமஸ் விழா என்று சொன்னாலே அது நமக்கு மிகவும் மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்று. அது படைப்பனைத்திற்கும் மகிழ்ச்சியூட்டுகிற ஒரு நற்செய்தி என்று சொன்னால் அது என்ன? படைப்பனைத்திற்கும் மகிழ்ச்சியூட்டுகிற நற்செய்தி எது? இயேசு பிறந்திருக்கிறார்ங்கிறதா? இயேசு பிறந்திருக்கிறார், குழந்தையாக பிறந்திருக்கிறார் என்பதுதான் நற்செய்தியா, இல்ல வேற ஏதாவது இருக்குதா? தூங்குற நேரத்துல ஏன் இதெல்லாம் கேக்குறீங்க? நீங்களா சொல்ல வந்ததை சொல்லிட்டு போயிட வேண்டியதானே, அப்படிதானே? இயேசுவினுடைய பிறப்பு பெருவிழா நாம் கொண்டாடுகிற பொழுது இயேசுவினுடைய பிறப்பு என்பது மகிழ்ச்சி தரக்கூடிய நற்செய்தி அல்ல. இயேசு குழந்தையாக பிறந்தது மகிழ்ச்சியான செய்தி கிடையாது. ஆனால் அந்த பிறப்பு நிகழ்ச்சி சொல்லுகிற ஒரு முக்கியமான ஒன்று இருக்கிறது, அதுதான் மகிழ்ச்சிக்குரிய செய்தி. அது என்னவென்று சொன்னால், இந்த நற்செய்தி வாசகத்தில் மிக அழகாக நாம் பார்க்கிறோம். மத்தேயு நற்செய்தியாளர் இயேசுவை அறிமுகம் செய்கிறார். தன்னுடைய நற்செய்தி எழுதுகிற பொழுது இயேசு என்கிற ஒரு நபரை அவர் அறிமுகம் செய்கிறார். இப்ப அறிமுகம் செய்கிற பொழுதே இயேசுவினுடைய முக்கியமான அவரை பற்றிய ஒரு தகவல் என்ன சொல்லுகிறார்? எசாயாவினுடைய இறைவார்த்தையை குறிப்பிட்டு என்ன சொல்லுகிறார்? இதோ கன்னி கருவுற்று ஒரு ஆண்மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இம்மானுவேல் என பெயரிடுவர். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு. இப்ப இயேசுவினுடைய பிறப்பு என்பது மகிழ்ச்சி அல்ல. ஆனால் இயேசு மனிதராக பிறப்பதனால் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்கிற இந்த செய்தி தான் மகிழ்ச்சிக்குரிய செய்தி. அதனால்தான் மத்தேயு நற்செய்திக்கு ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. மத்தேயு நற்செய்தியாளர் இயேசுவை அறிமுகப்படுத்துகிற பொழுது கடவுள் நம்மோடு இருக்கிறார் என சொல்லி அறிமுகப்படுத்துகிறார். மத்தேயு நற்செய்தியோட கடைசி வசனம் என்ன தெரியுமா? இயேசு உலகிலிருந்து தன்னுடைய சீடர்களுக்கு டாடா பை பாய் சொல்லிட்டு விண்ணகம் போகிற பொழுது என்ன சொல்லிவிட்டு செல்கிறார்? உலகம் முடியும் வரை நான் என்னாலும் உங்களோடு இருக்கிறேன் என சொல்லுகிறார். அப்ப இயேசுனுடைய பிறப்பு என்பது மகிழ்ச்சி அல்ல. ஆனால் இயேசு கொண்டு வந்திருக்கிற செய்தி முக்கியமானது. அது என்ன? கடவுள் நம்மோடு இருக்கிறார். இன்றைக்கு இருந்த வருகை பாடலில் கூட அது பாடப்பட்டது. கிறிஸ்து பிறப்பு பெருவிழா எல்லாவற்றிலும் நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்று கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்கிற அந்த அடிப்படைதான். இதைத்தான் விவிலியத்தில் கடவுள் பல்வேறு இடங்களில் தன்னுடைய மக்களுக்கு வெளிப்படுத்த முயலுகிறார். கடைசியாக இயேசு வழியாக நிறைவாக வெளிப்படுத்துகிறார். இதற்கு சில உதாரணங்களை நம்மால் விவிலியத்தில் பார்க்க முடியும். கடவுள் மோசேவை அழைக்கிற பொழுது மோசே தயங்குகிறார். நான் எப்படி போய் பேச முடியும், என்னால பேச முடியாது, பார்வோன் மன்னான் முன்னாடிலாம் போய் என்னால நிற்க முடியாதுன்னு சொல்லுகிற பொழுது விடுதலை பயண நூல் 4வது அதிகாரம் 12வது இறை வார்த்தையில் கடவுள் சொல்லுகிறார், நீ பேச போறதில்ல, உன் நாவிலிருந்து நான் தான் பேச போகிறேன், உன் கூட நான் இருக்கிறேன், போ என சொல்லி அந்த மோசேவையை பார்வோன் மன்னனிடம் அனுப்புகிறார்.
அதே போல அந்த மக்கள் செங்கடலை கடக்க முயலுகிற பொழுது தங்களுக்கு முன்பாக பெரிய கடல் இருக்கிறது. அப்ப எல்லாரும் அழுகிறார்கள். அப்ப கடவுள் என்ன சொல்லுகிறார்? எல்லோரும் ஏன் என்னை நோக்கி கதறுகிறீர்கள்? ஏன் கடவுளே கடவுளேன்னு கத்துகிறீர்கள்? நான் தான் உன் கூட இருக்கிறேன்ல, உன் கையில் இருக்கிற செங்கோலை நீட்டு, கடல் இரண்டாக பிளக்கும் என சொல்லுகிறார். செங்கடல் இரண்டாக பிளக்கிறது. அதே போல யோசுவாவை கடவுள் அழைக்கிற பொழுது யோசுவா புத்தகம் 1வது அதிகாரம் 5வது இறைவார்த்தையில் யோசுவாவுக்கு கடவுள் சொன்னது என்னது? என் ஊழியன் மோசேவோடு நான் இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், இந்த மக்களை வழிநடத்தி கூட்டிட்டு போ. இது யோசுவாவுக்கு மட்டுமல்ல, பழைய ஏற்பாட்டில் கடவுள் எந்த இறைவாக்கினரை அழைத்தாலும் எந்த நீதி தலைவரை அழைத்தாலும் எல்லாருக்கும் கடவுள் கொடுத்த ஒரே சத்தியம் என்னது? நான் உன் கூட இருக்கிறேன். எரேமியா, ஆண்டவரே நான் சின்ன பையன், எனக்கு பேச தெரியாது, திக்குவாயன், போ நான் உன் கூட இருக்கிறேன். ஆண்டவரே நான் தூய்மையற்ற உதடுகளை கொண்டவன் என ஏசாயா சொல்லுகிற பொழுது போ நான் உன்னோடு இருக்கிறேன். எல்லாருக்கும் கடவுள் சொன்ன ஒரே வார்த்தை, நான் உன்னோடு இருக்கிறேன். கடவுள் அதைத்தான் மீண்டும் மீண்டும் சொன்னார். அதைத்தான் தன்னுடைய மக்களுக்கும் அவர் சொன்னார், அஞ்சாதே நான் என்றும் உன்னோடு. இதை பைபிள்ல நீங்க தேடி பாருங்க, எல்லா இடத்திலும் கடவுள் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய ஒரே செய்தி நான் உங்களோடு இருக்கிறேன் என்பதுதான். அதைத்தான் இயேசுவினுடைய பிறப்பு பெருவிழா நமக்கு கொண்டு வருகிறது. இது ரொம்ப முக்கியமான நம்முடைய வாழ்க்கைக்கு தேவைப்படுகிற ஒரு நம்பிக்கை. கடவுள் என்னோடு இருக்கிறார் என்கிற இந்த நம்பிக்கை நம்முடைய வாழ்வுக்கு ரொம்ப அடிப்படை. இந்த நம்பிக்கையை நாம் கொண்டிருக்கிற பொழுது நமக்கு என்ன கிடைக்கும் என்பதுதான் தாவீது வழியாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய மிகச் சிறப்பான ஒரு செய்தி. அந்த கதைக்கு மீண்டும் வருகிறேன். நல்ல ரைமிங்கா டைமிங்கா. தாவீது கோலியாத்துக்கு எதிராக போர் தொடுக்க செல்லுகிறான். கோலியாத்து எப்படி இருப்பான்? நமக்கு தெரிஞ்சு கோலியாத்து எப்படி இருப்பான்? நல்ல ஹைட்டு, நல்ல வெயிட்டு, வேற. சரி, நமக்கெல்லாம் தெரிஞ்சு கோலியாத் ரொம்ப பெரிய ஆளுன்னு சொல்றோம். கோலியாத் உண்மையில எவ்வளவு பெரிய ஆளு? 12 feet. Very good. வேற. சரி, கோலியாத் எவ்வளவு பெரிய ஆள் என சொல்லி பைபிளே சொல்லுது. கோலியாத் பெரியவன் மட்டும் சொல்லல, கோலியாத் எவ்வளவு பெரிய ஆளுன்னு சொல்லியும் விவிலியம் சொல்லுகிறது. 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 4-7 வரை உள்ள இறைவார்த்தை வாசித்தோம் என்று சொன்னால் கோலியாத்தை பற்றி பைபிளே ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குது, அவன் எவ்வளவு பெரிய ஆளுன்னு சொல்லி. இப்ப என்ன சொல்லப்படுகிறது? கோலியாத்தினுடைய உயரம் என்பது 6.5 முழம். அவன் 6.5 முழம் உயரம் உள்ள ஒரு மனிதன். அவன் தலையில் வைத்திருந்தது வெண்கல தலைக்கவசம், சரிங்களா? அவனுடைய மார்பு கவசம் மட்டும், கழுத்திலிருந்து இடுப்பு வரைக்கும் போடக்கூடிய மார்பு கவசம் மட்டும் 52 கிலோ என விவிலியம் சொல்லுகிறது. 52 கிலோ இரும்பு ஒருத்தை மாட்டிக்கிட்டு போர்க்களத்தில் ஓடணும்னு சொல்லி சொன்னா அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருக்கணும்?
இல்லையா? அவன் கையில் வைத்திருந்த அந்த ஈட்டி இருக்குல்ல, அந்த ஈட்டியினுடைய கட்டை தறிக்கட்டை போல் இருந்ததுன்னு சொல்லுகிறது. கைத்தறி, தறி இதுல குறுக்க ஒரு கட்டை போகும்ல, பெரிய கட்டை, அது போல தறிக்கட்டை போல் இருந்தது அவனுடைய ஈட்டி என சொல்லுகிறது. அந்த ஈட்டியினுடைய முனையில் இருக்கிற கூர்மையான இரும்பு மட்டும் 7 கிலோ என விவிலியம் சொல்லுகிறது. அப்போ ஈட்டியினுடைய முனை இரும்பு மட்டும் 7 கிலோ, மார்பு கவசம் 52 கிலோ. இவ்வளவை தூக்கிட்டு ஒருத்தன் போர்க்களத்துல ஓடி போகணும்னு சொல்லிச்சுன்னா அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருக்கணும். அதனால தான் இஸ்ரேல்ல யாருமே கோலியாத்துக்கு முன்னாடி வந்து நிக்கல. ஏன்னா எல்லாருக்கும் பயம், இவன் முன்னாடி போய் நின்னா நம்ம ஒரு தூசியை போல இருப்போம் என நினைத்தார்கள். நிறைய நேரம் நம்ம வாழ்க்கையில இது வரும். நம்ம வாழ்க்கையில நமக்கு வர்ற பிரச்சனையெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி கோலியாத்தா தான் தெரியும். நிறைய நேரம் நமக்கு ஏதோ நம்ம வாழ்க்கையிலையும் கோலியாத்து அப்பப்போ வந்துட்டு போற மாதிரி தான் இருக்கும். நாம் எல்லோரும் கோலியாத்தை பார்த்தவுடன் பயந்து போய் கடவுள்கிட்ட சொல்லுவோம், ஐயோ கடவுளே கோலியாத்து மாதிரி என் வாழ்க்கையில பிரச்சனை வந்துருச்சு பிரச்சனை வந்துருச்சுன்ட்டு. ஆனால் உண்மையில் கடவுள் என்னோடு இருக்கிறார் என நாம் நம்புகிறோம் என்று சொன்னால் கோலியாத்துட்ட போய் சொல்லுவோம், ஏன் கடவுள் பெரியவர்றான்னு சொல்லி. கடவுள்கிட்ட போய் என்னுடைய பிரச்சனை பெருசுன்னு சொல்ல மாட்டோம். தாவீது அதைத்தான் செய்தான். 1 சாமுவேல் நூல் 17வது அதிகாரம் 45வது இறைவார்த்தை மிகவும் அழகானது. இப்போ கோலியாத்து முன்னாடி போய் தாவீது நிற்கிறான். தாவீது கோலியாத்தை பார்த்து சொன்ன வார்த்தை, நீ உன் கையில் இருக்கிற எரிவேலோடும் வாளோடும் அந்த துணையோடு வந்திருக்கிறாய், ஆனால் நானோ நீ இகழ்ந்து தள்ளிய படைகளின் ஆண்டவர் அவருடைய பெயரால் வந்திருக்கிறேன். உன் கையில ஈட்டி இருக்குது, மார்பு கவசம் இருக்குது, என்னன்னாலும் வச்சுக்கோ, ஆனா என் கூட யார் இருக்கிறா? என் கடவுள் இருக்கிறார். அதனால தான் வெறுமனே 5 சின்ன கல்லு போதும் கோலியாத்தை வீழ்த்துவதற்கு. அப்ப கடவுள் என்னோடு இருக்கிறார் என்கிற நம்பிக்கை ரொம்ப முக்கியம். அந்த நம்பிக்கை தான் நம்முடைய வாழ்வை வழிநடத்தும். அதற்கு இன்னொரு நல்ல உதாரணம் புனித பவுல். புனித பவுல் தன்னுடைய வாழ்க்கையில ரொம்ப பெரிய பிரச்சனையாக ஒன்றை ஏதோ ஒன்றை நினைத்திருக்கிறார். அப்ப அதை என்ன சொல்லுகிறார்? என் உடலில் தைத்த முள் போல எனக்கு ஒன்று இருந்துகிட்டே இருக்குது, கடவுளே அதை எடுத்து விடுங்கள் என சொல்லி நான் 3 முறை கடவுளிடம் மன்றாடினேன். ஆனா கடவுள் என்ன பதில் சொன்னாரு? என் அருள் உனக்கு போதும். பிரச்சனையெல்லாம் எடுக்க முடியாது, சரியா? உன்கிட்ட பிரச்சனையெல்லாம் நான் எடுக்க முடியாது, ஆனா என்ன தருவேன்? என் அருள் தருகிறேன், அது உனக்கு போதும். அதனால தான் புனித பவுலால் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 4வது அதிகாரம் 13வது இறைவார்த்தையில் சொல்ல முடிந்தது, எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு என சொல்லி. 4வது அதிகாரம் 11வது இறைவார்த்தையிலிருந்து வாசித்து பாருங்கள். அவர் சொல்லுவார், எனக்கு வறுமையிலும் வாழத் தெரியும், வளமையிலும் வாழத் தெரியும், வயிறார உண்ணவோ பட்டினி கிடக்கவோ நிறைவோ குறைவோ எச்சூழலிலும் வாழ பயிற்சி பெற்றிருக்கிறேன். ஏன்னா எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் என்னால் செய்ய முடியும். இப்ப நம்ம வாழ்க்கையிலையும் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா கொடுக்கிற அருமையான முக்கியமான ஒரு செய்தி, கடவுள் நம்மோடு இருக்கிறார். பாலனாக பிறந்த இயேசு வெறுமனே 3 ராஜா திருவிழாக்கு அப்புறம் குடியில பிரிச்சு வைக்கிற மாதிரி போயிட மாட்டாரு. அவர் நம்ம கூட தான் இருக்க போகிறார். அவர் நம்மோடு இருக்கிறார். உயர்விலும் தாழ்விலும், நெட்டையோ குட்டையோ, கஷ்டமோ நஷ்டமோ, லாபமோ எல்லாவற்றிலும், மகிழ்ச்சியோ துயரமோ எல்லாவற்றிலும் இந்த கடவுள் நம்மோடு இருக்கிறார். கடவுள் என்னோடு இருக்கிறார். எல்லா இடத்திலும் கடவுள் என்னோடு இருக்கிறார் என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நம்பிக்கையை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அப்படி வருகிற பொழுது கோலியாத் என்ன, கோலியாத்தோட அப்பாவே வந்தாலும் நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஏனெனில் அந்த கடவுள் நம்மோடு இருக்கிறார். எனவே அந்த கடவுளை ஆழமாக பற்றி பிடிப்போம். அந்த கடவுள் நம்மோடு இருக்கிறார். நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். அனைவரும் எழுந்து நின்று நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுவோம்.